ஜான்ரா கும்பல்களா உங்க எல்லாருக்கும் ஒரு நாளைக்கு பாடம் கற்பிச்சுட்டு தாண்டா நான் அந்த ஊருக்குள்ளேயே வருவேன் நம்ம ஊர் கள்ளங்கவடம் இல்லாத ஊர் அங்க வந்து பயாஸ்கோப் காமிச்சிங்கன்னா படிக்கிற பிள்ளைங்களுக்கு ஒரு பொழுதுபோக்கா இருக்கும் பள்ளிக்கூடத்துல பிள்ளைங்களை படிக்க வேட விட்டீங்க கொத்தடி மேக்கிட்டீங்க மாடு மேக்கி விட்டீங்க வயக்காட்டுல வேலை செய்ய விட்டீங்க எங்களுக்கு ஒண்ணு புத்திமதி சொல்ல வேணா பயாஸ்கோப் காட்டுறாண்டா எங்க ஊருக்குள்ள வாங்க எனக்கு டைம் ஆச்சு நான் டியூட்டிக்கு போனோம் ஆமா இவர் தாசில்தார் ஆபீஸ்ல உத்தியோகம் பாக்குறாரு டியூட்டிக்கு போறாரு உள்ள தள்ளி விட்டு வெளியே நிக்கிற நாயி இதுல டியூட்டியா படா ஊருக்குள்ள வச்சுக்கிறேன்

கம்பிய ஊனி காங்கிரேட் போட்டு பிளாட் கட்டி வியாபாரம் பண்ணிடுவாங்க அப்படிப்பட்ட இடமா இது ஆமாப்பா இப்ப இருக்கிற இட பிரச்சனையில வீடு வீடு கட்டினாலும் கட்டிடுவாங்க அதனால அசதியா நீங்க எங்க பத்தி வசதி தான் இல்ல இவனுக்கு இன்னும் அசதியுமா வரல அவர் வீட்டா கலெக்ஷன் எப்படி இருக்கு ஆமா இது பெரிய தேவி பாரடைஸ் உதயம் சாந்தி தியேட்டரு கலெக்ஷன் எப்படின்னு கேள்வி வேறயா ஆமா நம்ம பொண்ணு எப்படி வேலை செய்த நான் பெரிய எக்ஸ்போர்ட் கம்பெனி நடத்துறேன் அதுல உன் பொண்ணு வேலை செய்யறா கலெக்ஷன் கொட்டோ கொட்டது கொட்டுது

அப்புறம் படிப்பு கெட்டு போயிருமடா இந்த டப்பாவில படமா தாத்தா கண்ணு போய் குருடு மாதிரி ஆயிவாங்க சே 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 நாயே இந்த பயோஸ்கோப்ல சின்ன புள்ளையில படம் பார்த்தவங்க இன்னைக்கு மெட்ராஸுக்கு போய் பெரிய பெரிய டைரக்டர் ஆயிருக்காங்க சின்ன புள்ளையில எங்க டைக்கு வைக்கிட்டு இருந்தவங்கதான் பெரிய பெரிய நடிகர் ஆயிருக்காங்க பதிலுக்கு பதில் பேசுறான் பாரு டேய் இந்த டப்பாவில ஐஸ் வாங்கி தின்ன பெரிய நடிகர் யாரா இந்த டப்பாவில படம் பார்த்த டைரக்டர் யாராரு எங்க போனாலும் எனக்கு இப்படி ஒரு இடைஞ்சல் வந்து மாட்டிக்குது டேய் என்ன கேவலமா பேசாதடா நானும் ஒரு பெரிய பையன் தான்டா டூரிங் டாக்ஸி நடத்திட்டு இருந்தேன் தியேட்டர் லாஸ் ஆகி இப்படி தூக்கிட்டு தெரு தெரு பயாஸ்கோப் காட்டு நிலைமைக்கு ஆளாகிட்டேன்டாட்டிங்க அது ஒரு பெரிய கதை பெரிய பணக்காரனாகலாம்னு ஆசைப்பட்டு தமிழ்நாடு பூரா ரிலீஸ்க்கு ஒரு படத்தை வாங்கினேன் பேரு ஒட்டி நிறைய பணம் அண்ண என்ன தெரியுதா யாருப்பா நீ நல்லா பாருங்க நல்லா தான் பார்த்தேன் யாருன்னு தெரியல யாருப்பா நீ நான் தானே அந்த படத்தை எடுத்த நீ என்னது

நான் ஒரு கொலைகாரன் மாதிரி உண்டா அட என்னங்க நீங்க நான் படம் எடுத்தா உங்களுக்கு எனக்கு ஆகாதுல இது விட்டா உங்களுக்கு எனக்கு ஆகாதுல இப்ப பொம்மை வைக்கிறேன் இது வந்து கிடக்க வர்றீங்களே என் பிசினஸ பாளையும் பார்க்க ஓ இவர் பெரிய லெதர் பிசினஸ்மேன் இங்கிலாந்துக்கு கப்பல் கப்பலா ஏற்றுமதி பண்றாரு நான் இங்க நிதி போற பொம்மை வச்சிட்டு என்னடா கிண்டலா பண்ற நீ யோ நீ வண்ண வேற ஏரியா போய் வேபர்மாலாம்ல ஏரே ஏரியான்னா சடசபில போய் விக்க முடியும் சட நாளை சடசபில இதெல்லாம் விக்க மாட்டா அங்க என்னன்ன விக்கும்னு கேளு அரிவாळे கத்தி கடப்பாரை கோடாரி

யோ எங்களை தொண்டர்களே இளைஞர்களே வாங்கிட்டு நெருங்க காணுமே ஒரு ஆம்பளியும் பொம்பளையும் ஒன்னா படுத்தா

మాట పో

உங்களுக்கு தெரியுமா தெரிய வேண்டியது போடி பாரு பாரு நல்லா பாரு அன்பு தம்பி பறத்தை பாரு ஏற்பட்டு ஏன்டா இவனே குஸ்து படிக்கா இல்ல முளைச்சி மூணு நேரம் வரல உனக்கெல்லாம் குசுப்பு வீட்டுல போய் உங்க அப்பா அம்மா இருந்தா உசுவு இதெல்லாம் படிச்சு முன்னேற முடியல நாட்டில தேங்காய் மாங்காய் பட்டாணி சுண்டல் தாயார சாப்பிடலாம் வகுத்துக்கிட்டது கண்ணால பகிறதா கணக்கு எழுதி தேங்காய் மாங்காய் பட்டாணி சுண்டல் ஏங்க இவன் நமக்கு போட்டு என்னென்ன வேதாரம் பண்ணுவான் இந்த செல்வாக்குல இவங்க வெளிநாடு காட்ட வேண்டிதானே ஏற்கனவே வெளிநாட்டுக்கு தான் அனுப்பியிருந்தேன் அங்க எல்லாருக்கும் மண்டையில மூளை இருக்குதா இவனுக்கு மட்டும் ஸ்பெஷலா இங்க இருக்குது அதுல கொஞ்சம் செதுக்கி எடுத்துட்டு திருப்பி அனுப்பிட்டாங்க ஏன்டா பண்ணாட சுண்டல் வியாபாரம் பண்ணி என் வருமானத்தை குறைக்கிறியா இத்திரு டப்பாவில் எவன பாப்பா டப்பான்னு சொல்லாத இது குழந்தைங்க எனக்கு இந்த ப்ரொஜெக்டர்னு சொல்லு. சரி ஏதோ ஓடுன. இப்போலாம் தியேட்டர்ல படம் பார்க்கறக்கணும். இப்போ நம்மள எடுத்துங்க. பட்டாணி சுண்டருக்கு, மீச்சல்லி மடிப்பு, ரோட்டி மடிப்பு. என்ன செய்யணும் பாரு. அண்ணா, கோச்சாதீங்க உங்களோட சேர்ந்து ஓட்ட இது என்ன ஆடா மாடா ப்ரொஜெக்டர். அது வராது. உன் வருமா? ப்ரொஜெக்டர். சரி ஏதோ விடுங்க. சரி. இது கரெக்ட். மொத்த சிலையை எடுத்துக்கிட்டு அஞ்சிலாந்த தெரு போ அங்க பட கம்பெனி இருக்கு அங்க போய் கே பி சுந்தராம்பாள் நடிச்ச ஐயார் கே ஆர் விஜயா நடிச்ச ஆதிபரா இப்படி பக்தி படங்களை வாங்கிட்டு வந்து ஓட்டினா இடம் கேட்டி நல்ல பேர் கிடைக்கு நமக்கு கலெக்ஷனுக்கு கலெக்ஷன் ஆகும் சரிண்ணா இப்பேந்துடுறேன் உம் தாய்மார்களே பாட்டிமார்களே இதுவரையிலும் நீங்கள் பயாஸ்கோப்பிலே பார்க்காத படம் அவ்வையார் ஆதிபரா திருவிளையாடல் தில்லா ராமோகராம்பாள் இப்படிப்பட்ட பக்தி படங்களை ஒரு அற்புதமான படங்களை உங்களுக்கு காட்ட போகிறோம் இந்த படத்தை நான் தான் வாங்கிட்டு வந்தேன் காசு கொடுங்க உங்க வயசுக்கு தகுந்த மாதிரி உங்க வயசுல பார்க்க வேண்டிய கே பி சுந்தரம்பா நடிச்ச அவ்வையார் அப்பனே முருகா பாரு பாரு நல்லா பாரு அவ்வையாரு படத்தை பாரு சுந்தரம்பா நடிப்ப பாரு அதுல வரும் இடுப்பு பாரு அடுப்பு பாரு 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 அவ்வையா கே பி சுந்தரமலிட்டு அவையாரு ஞானம் பார்த்த பூண்டு எடுத்துட்டு வரும்போது நல்லா இருக்கு எல்லாம் நடிப்பு இல்ல